அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய பிரபஞ்சனுடைய கதை சிக்கன் பிரியாணியும் ஸ்ரீதேவி படமும். நாகராஜன் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. அப்ப அவரோட கதவு தட்டுற சத்தம் கேட்குது. டொக் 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 அப்படின்ற சத்தம் கேட்ட உடனே அப்படியே நம்ம அறை கதவு தானா அப்படின்னு நிதானிக்கவே ரெண்டு நிமிஷம் ஆயிருச்சு அவருக்கு. வெளியில இருந்து சத்தம், அண்ணே அண்ணே அப்படிங்கிற சத்தம் கேட்குது. அப்படியே கஷ்டப்பட்டு கண்ணை திறந்து செவரில் மாட்டிருக்க கடிகாரத்தை பார்க்குறாரு. ஒன்பதாகறக்கு இன்னும் பத்து நிமிஷம் இருந்தது. சே, இன்னும் பொழுதே விடியல, அதுக்குள்ள வந்துட்டானுங்களே பேமானி பசங்க அப்படின்னு மனசுக்குள்ள திட்டிக்கிட்டே மறுபடியும் புரண்டா. நேற்று ராத்திரி ரொம்ப நேரம் முழிச்சிருந்தது. தண்ணி கலக்காம பச்சையா அப்படியே ராவா சாப்பிட்டு இருந்த அந்த மால்ட்டு விஸ்கி அப்படியே அதனால தலை ரெண்டும் இடிச்சுக்கிட்டு இருக்கிறத உணர்றான். அப்படியே கண்ணை திறந்தா கண்ணில் எரிச்சல், தலையில இடி. அப்படியே தயங்கி தயங்கி ஒரு விரல் கதவை தட்டிக்கிட்டே இருக்கு. இனிமேல் நம்ம தூங்க முடியாது அப்படின்ட்டு அப்படியே கஷ்டப்பட்டு கொட்டாவியெல்லாம் அப்படின்னு விட்டுட்டு எழுந்து உக்காடுறாரு. ஆனால் தலைவலி நிற்கவே இல்லை. எழுந்து நிற்கிறா. அப்படி வேட்டி எடுத்து அப்படியே கட்டிக்கிட்டு மறுபடியும் மேஜைக்குள்ள டிராயருக்குள்ள கைவிட்டு தொலாவி மறுபடியும் ஒரு சின்ன பாட்டில் எடுக்கிறா. அதில் நேற்று நைட்டு சாப்பிட்டது போக மிச்சம் வச்சிருந்த விஸ்கி, ஊனுக்கு ஊன் அப்படின்னு அன்னைக்கு கண்ணப்ப நாயக்கனார் சொன்ன மாதிரி இவருக்கு விஸ்கிக்கு விஸ்கி தான் மருந்து. அதை எடுத்து அப்படியே சாப்பிட்டுட்டு லேசாக போய் கதவை திறக்கிறாரு. அப்படியே அங்கே நின்றுட்டு இருந்த ஆளை பார்த்தா ஒரு அழுக்கு மூட்டை மாதிரி இருக்கான். அவ்வளோ அழுக்கு, நானூறு மைலுக்கு அந்த சைடு இருந்து ரயில் ஏறி வந்திருக்கிற ஒரு கிராமத்து அழுக்கு. கையில் பார்த்தா ஒரு சாயம் போன ஒரு மஞ்சள் கலரில் இருக்கிற கல்யாண பைய வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு பயமும் அசட்டுத்தனமும் கலந்த சிரிப்போட அப்படியே அண்ணே அப்படின்னு சொல்லி நிற்கிறான். யாருன்னு நாகராஜனால நிதானிச்சு யோசிக்க முடியல. அண்ணே நான் மண்ணாங்கட்டிங்கண்ணே, அண்ணனோட தொகுதிக்காரங்க, அண்ணன் இல்லைங்களா? போன வாட்டி வந்தப்போ அண்ணன் கூட உங்களை பார்த்துருக்கணுங்க அப்படின்னு அந்த ஆள் சொல்கிறா. டக்குன்னு அப்போ ஞாபகம் வந்துருச்சு நாகராஜனுக்கு. ஐயோ, இவனை போய் கிராமத்து அழுக்குன்னு சொன்னமே, இவன் ஒரு அதிர்ஷ்ட தேவதை அல்ல அப்படின்னு. ஏன்னா போன முறை அவன் இங்கே வந்திருக்கும் போது கேட்குறாப்படி, அண்ணன் ஒரு வேலை விஷயமா கேட்குறாப்படி கொஞ்சம் பணம் செலவாகும் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணே அடுத்த முறை வரும்போது கட்டாயம் பணத்தோட வர்றேங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போனது இவனோட மூளையில் இப்போ பளிச்சுன்னு ஞாபகம் வருது. உடனே மகிழ்ச்சியோட வாங்க மண்ணாங்கட்டி, வாங்க வாங்க உள்ள வாங்க வாங்க அப்படின்னு உள்ள கூட்டிட்டு போய் உட்காருங்க அப்படின்னு நாற்காலியை காட்டுறான். மண்ணாங்கட்டி காட்டின நாற்காலியில அமைதியாக உட்காந்துட்டாரு. நாகராஜன் படுக்கையில சாஞ்சிட்டே ஒரு சிகரெட்டை பற்ற வச்சுக்கிட்டு சொல்றாரு. அண்ணன் உங்களை தான் கேட்டுட்டு இருந்தாரு, எங்க இன்னும் மண்ணாங்கட்டி காணோம், மண்ணாங்கட்டி வரவே இல்லையே, வர்றேன்னு சொல்லிட்டு போனாரே அப்படின்னு சொன்னாருங்க அப்படின்னு. அண்ணன் கேட்டாருங்களா அப்படின்னு மண்ணாங்கட்டி கேட்கிறாரு. ஆமாங்க, தினம் ரெண்டு வாட்டி கேட்பாரு. நம்ம தொகுதி மக்களாச்சே, ஓட்டு போடுற தெய்வங்களாச்சே, உங்களையெல்லாம் மறந்துட முடியுமா அப்படின்னு சொல்ல மண்ணாங்கட்டிக்கு மயக்கம் வராத குறைதான். இம்மாம் பெரிய ஊர்ல, இம்மாம் பெரிய இடத்துல, இம்மாம் பெரிய மனுஷன் தன்னோட பேரை ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி சொல்றாரா அப்படின்னு மண்ணாங்கட்டிக்கு ஒரு சிரிப்பு. பல்லு ஃபுல்லா காட்டிட்டு அவ்வளவு சத்தமில்லாம ஒரு சிரி சிரிக்கிறேன். அண்ணன் இல்லைங்களா அப்படின்னு கேக்குறா. இல்ல மண்ணாங்கட்டி, இப்பதான் பெரியவர் கூட பலகாரம் சாப்பிட போயிருக்காரு. பெரியவருக்கு நம்ம அண்ணனை ஒரு நாளைக்கு நாலு முறையாவது பார்க்கணும், இல்லைன்னா தலையே வெளிச்சிடும். தம்பி வரலையா, தம்பி வரலையா, தம்பி வரலையான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாரு. ஆனா பாருங்க, நீங்க நம்புவீங்களோ மாட்டீங்களோ, போறப்ப கூட ஒரு வார்த்தை சொன்னாரு. ஊர்ல இருந்து நம்ம மனுஷங்க யாராவது வருவாங்க, வந்தா நல்லா கவனி, நான் இல்லாட்டி என்ன, நானும் நீயும் ஒண்ணுதான் சொல்லிட்டு போயிருக்கிறாரு அண்ணே அப்படின்னு சொன்ன உடனே மண்ணாங்கட்டிக்கு மனமெல்லாம் அப்படியே நெகிழ்ந்து போச்சு. ஆமாண்ணே, ஊர்ல கூட பாப்பா சொல்லிச்சுங்க, அண்ணனை பார்த்தா நல்ல வழி பிறக்கும் அப்படின்னு. பாப்பாவா? ஆமாண்ணே, என் தங்கச்சிங்கண்ணே, என் கூட பிறந்த பொறப்பு, என் மவோ எல்லாமே அதுதானே. சக்திக்கு மீறி பெரிய இடத்துல தான் கெட்டி வச்சேன். பையன் சரியில்லை, வாழா வெட்டியா வீட்டுக்கு வந்துருச்சு. நல்ல வேலையா எஸ்எஸ்எல்சி படிக்க வச்சுட்டேன். டைப்பு சுருக்கெழுத்து எல்லாம் தெரியும்னே அதுக்கு. நீ நீங்களும் அண்ணனும் மனசு வச்சு ஒரு வேலை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அது பாட்டுக்கு அது வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருங்கண்ணே. வாழ வேண்டிய பொண்ணை வீட்டுல உட்காத்தி வச்சுக்கிட்டு சோறு தொண்டையிலேயே இறங்க மாட்டேங்குதுங்கண்ணே. அண்ணன் சொல்லியிருந்தாங்க, கொஞ்சம் செலவாகுண்டா மண்ணாங்கட்டி, ஏதாவது புறக்கிட்டி வந்துரு, நிச்சயமா வேலையை வாங்கிடலான்னு சொல்லியிருக்காருண்ணே. நம்ம பூர்வீக சொத்துன்னு கொஞ்சம் நொல நிலம் இருந்துச்சுண்ணே, பாப்பாக்கு இல்லாம வேற எதுக்குண்ணே, அதை அடமானத்தை வச்சு பணத்தை கொண்டு வந்திருக்கேங்கண்ணே. நீங்களும் அண்ணனும் மனசு வச்சு எப்படியாவது பாப்பாக்கு இந்த வேலையை வாங்கி கொடுத்துருங்கண்ணே. என்ன மண்ணாங்கட்டி இப்படி சொல்றீங்க, நம்ம தொகுதி மக்களுக்கு இல்லாம யாருக்கு செஞ்சிடலாம், வேலை முடிஞ்சிருச்சுன்னே வச்சுக்கோங்க. அண்ணன் மத்தியானம் கோட்டைக்கு வந்துருவாரு, நாம நேரா கோட்டைக்கு போய் அண்ணனை நேரா பாத்துடலாம், விஷயத்த முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே மண்ணாங்கட்டிக்கு ஒரே நிம்மதி. நாகராஜ மணியை பாக்குறாரு. மணி ஒன்பது நாற்பதாயிருந்துச்சு. லேசா பசிக்க ஆரம்பிச்சுது. உடனே மேஜை விரிப்பு கீழே இருக்கிற ஒரு சீட் எடுத்து, நீங்க சாப்பிட்டீங்களா மண்ணாங்கட்டி? இல்லைங்கண்ணே, சாப்பிடலிங்கண்ணே. கீழே ஹோட்டல் இருக்கு, போய் சாப்பிட்டு என் பேரை சொல்லி ஒரு ஸ்ட்ராங் ஒரு கப் டீ அனுப்ப சொல்லுங்க. அப்படியே பக்கத்துல லாண்ட்ரி கடை இருக்குது, இந்த சீட்டை கொடுத்தீங்கன்னா துணியை தருவான், வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றா. அப்படி மண்ணாங்கட்டி பலமா தலையை தலையை ஆட்டிக்கிட்டு அந்த சீட்டை வாங்கிட்டு குடு குடு குடுன்னு ஓடுறா. அப்படி நாகராஜ மனசுக்குள்ள குறுகுறுக்குது, இன்னைக்கு என்ன ஒரு அதிர்ஷ்ட நாள், அது வரைக்கும் இருந்த தலையிடி சோம்பலெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரில, எல்லாம் பறந்து போயிருச்சு. இன்னைக்கு அனுபவிச்சு சாப்பிடலாம், விஸ்கி, சிக்கன் பிரியாணி, கார் சவாரி அப்படின்னு அவன் மனசுல அப்படியே படம் ஓடுது. ஹோட்டல் பையன் டீ கொண்டு வரான். டீயை குடிச்சு முடிச்ச உடனே மண்ணாங்கட்டி அப்படியே லாண்ட்ரியில் கொடுத்து துணியோட வேக வேகமாக வேர்க்க விறுவிறுக்க வராரு. மண்ணாங்கட்டி நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், அப்புறம் நீங்களும் குளிச்சுக்கலாம் சரியா அப்படின்னா, ஆகட்டுங்கண்ணே ஆகட்டுங்க அப்படின்னு மண்ணாங்கட்டி சொல்கிறான். இவன் சிகரெட்டை பற்ற வச்சுக்கிட்டே குளியல் அறைக்குள்ளே போயிட்டு வர்றான். தனியாக இருக்கிற மண்ணாங்கட்டிக்கா அவ்வளவு மகிழ்ச்சி. ச்சே, இந்த நாகராஜ் அண்ணன் எவ்வளவு இயல்பா நம்மளை பார்த்து டீ குடிக்கிறியா அப்படின்னு எல்லாம் கேட்குறாரே, எவ்வளவு நல்லா நம்ம கூட சரிக்கு சமமாக உட்காந்து பேசுகிறாரேன்னு அவ்வளவு சந்தோஷம். குளிச்சு முடிச்சு வெளியே வந்த நாகராஜ் லாண்ட்ரியிலிருந்து வந்த வேட்டி எடுத்து கட்டும் போது மண்ணாங்கட்டி அப்படியே வியந்து போயிட்டான். அப்பா, வேட்டினா இது வேட்டி, என்ன வெள்ளை, சுண்ணாம்பு வெள்ளை விட வெள்ளையா இருக்குதே. டெரிகாட்டன் வேட்டி சும்மா கோழி இறகு மாதிரி மினுமினுங்குது. அப்படியே குனிஞ்சு தன்னோட வேட்டி கூட அதை ஒப்பிட்டு பார்த்துட்டு அவனுக்கே வெக்கமா போயிடுச்சு. அட கிறக முடிச்சுவேன், மாத்து கட்டிக்கு கூட ஒரு வேட்டி கொண்டு வராம வந்துட்டனே, என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும் அப்படின்னு நொந்துக்கிட்டான். அப்படியே நாகராஜன் நல்லா வெள்ளை சட்டையும் வேட்டியுமா முன்னாடி கம்பீரமா வந்து நிற்கும் பொழுது இவன் அழுக்கு சட்டையும் வேட்டியுமாவே பின்னாடி போறான். ரெண்டு பேருக்கு போயிட்டு கீழே இறங்குனதி நாகராஜன் சொல்றாரு, மண்ணாங்கட்டி அந்த பெட்டி கடையில போய் ரெண்டு பாக்கெட் கோல்ட் ஃபிளேக் சிகரெட் வாங்கிக்கிங்க, ரெண்டு தீப்பெட்டி வாங்கிக்கிங்க, அதுக்குள்ள நான் ஒரு டாக்ஸி ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னு மண்ணாங்கட்டி அனுப்பிச்சு வச்ச உடனே நாகராஜன் உரசிட்டு ஒரு டாக்ஸி வந்து நிக்குது. அண்ணே வணக்கண்ணே அப்படின்னு டிரைவர் சொல்றாரு. டேவிட்டா, வா வா டேவிட்டு, உன்னைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இங்கே சவாரி இது போயிட்டியோ அப்படின்னு நினைச்சேன், மாமூல் டூர் தானே அப்படின்னு. அண்ணே முதல்ல பெட்ரோலுக்கு ஒரு நூறுரூவாயை தட்டி தட்டி விட்டுருங்கண்ணே அப்படிங்கிறா. சிகரெட்டோட வந்த மண்ணாங்கட்டிக்கிட்ட டாக்ஸி புக் பண்ணியாச்சு, ஒரு இரநூறுவா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே மண்ணாங்கட்டி அந்த மஞ்ச பையை எடுத்து அதுலேருந்து ஒரு பேப்பர் பொட்டலத்தை பிரிக்கிறாரு. என்ன புளிசாதமா அப்படின்னு கேட்டு, இல்லைங்கண்ணே பணங்கண்ணே அப்படின்னு சொல்லி பிரித்து பார்த்தா அப்படியே பச்சை பச்சையா நூறு ஐம்பது பத்து அஞ்சுமா நோட்டுகள் அதுக்குள்ளே அவ்வளவு இருக்கு. அதில் ரெண்டு நூறுரூபா நோட்டை எடுத்து டிரைவர்கிட்ட மண்ணாங்கட்டி கொடுத்துட்டா. அப்படி டிரைவருக்கும் நூறுரூவா கேட்டால் இரநூறுவாயே வந்துருச்சே அப்படின்னு அவர் சந்தோஷமாக ஸ்டேரிங்கை தொட்டு கும்பிட்டு வண்டியை கிளப்பிட்டாரு. போய் டிரைவின் ஹோட்டலில் அப்படியே நெய் தோசையை சட்னியில் புரட்டி சாப்பிட்டுக்கிட்டே நாகராஜன் சொல்கிறாரு, மண்ணாங்கட்டி கோட்டைக்கு போகிறோம், அண்ணன் வருவார், பார்த்து பேசி முடிச்சிட்டிங்கன்னா நம்ம விஷயம் முடிச்ச மாதிரி தான் அப்படின்னு. அண்ணே அண்ணே செய்யுங்கண்ணே, உங்களுக்கு புண்ணியமாக போகும். தன் அண்ணே தண்ணி காணாத செடியாட்டம் அந்த பொட்டை புள்ள வாடி வதங்கி வாசல் உக்காந்துக்கிறத பார்த்தா வயிறெல்லாம் எரியுதுங்கண்ணே. வேலை கிடைச்சா அதோட வாழ்க்கைக்கு உத்தரவுமாயிடும். அதுக்கப்புறம் நான் எப்படியோ கையங்கால் இருக்குண்ணே, அதை வச்சு பொழைச்சிக்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சாப்பிட்டு முடிச்சோடனே மண்ணாங்கட்டி கேட்குறா, நம்ம கேட்காமையே கெட்டி சட்னி எல்லாம் தர்றான் பாரு கடையில். அவனுக்கு பெரிய ஆச்சரியம் அந்த கடையில் சாப்பிட்றதெல்லாம். வண்டி அப்படியே ஜெமினியை தொட்டு திரும்புது. அப்படியே அங்கிருந்த ஒட்டியிருந்த சினிமா போஸ்டர்களை எல்லாம் நாகராஜன் பார்த்துட்டே வரான். அங்கே இருக்கிற போஸ்டர்களில் ஸ்ரீதேவியோட போஸ்டரெல்லாம் ஒட்டி இருக்குது. என்ன டேவிட்டு, ஸ்ரீதேவி படமா, தமிழா தெலுங்கா அப்படின்னு கேட்குறாரு. அண்ணே தெலுங்கு தானே, நம்ம படத்துல தான் அந்த அம்மா போத்திக்கிட்டு போத்திக்கிட்டு வருமே, தெலுங்குல தான் தாராளமாக நடிக்கும் அப்படின்னு. அப்படியா, அப்போ நைட் ஷோக்கு ஒரு டிக்கெட் போட்டுறேன் அப்படின்னு. நமக்கு இல்லாத அண்ணா போட்டுடலாம் விடுங்க அப்படின்னு சொல்ல சொல்ல மண்ணாங்கட்டி, அண்ணே எங்கள் ஊரில் பதினாறு வயது நிலை படம் வந்திருக்குன்னே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே அப்படியா அப்படியா சரி சரி அப்படின்ட்டு நாகராஜன் அவன் வேலையிலேயே குறியா இருக்கான். இங்கே பாருங்க மண்ணாங்கட்டி, ஒரு ஆயிரம் ரூபாய் தனியாக எங்கிட்ட எடுத்து கொடுத்துருங்க, நாலு பேரை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த பொட்டலத்தை பிரித்து அதுலேருந்து ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்தா. நாகராஜன் அதை சந்தோஷமாக வாங்கி உள் சட்டை பாக்கெட்டில் வச்சாச்சு. இப்போ கோட்டைக்குள்ளே அப்படியே கார் உள்ள நுழையுது. போக போக நம்ம மண்ணாங்கட்டிக்கு உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்துக்குது. அப்படியே ஒரு உடம்பெல்லாம் ஒரு புலாங்கிதம். நம்ம வாழ்க்கையில நாமளும் கோட்டைக்குள்ளையா, அது ஒரு கார்ல நுழைய முடியுமா அப்படின்னு அவன் நினைச்சு கூட பார்த்ததே இல்லை. காரை விட்டு இறங்கி நிற்கும் போது அவனுக்கு கால் கூட கூசுது. முதலமைச்சர், மந்திரிக, பெரிய பெரிய அதிர அதிகாரிக, எம்எல்ஏ எல்லாம் நடந்த இந்த புண்ணிய பூமியில நின்னதையுமே அவன் பாப்பாக்கு வேலையே கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு நம்பிக்கை. அப்படியே கண்ணில் தண்ணி கோத்துக்குச்சு. ஆஹ் வாங்க வாங்க அப்படின்னு மண்ணாங்கட்டியை கூட்டிக்கிட்டே அப்படியே பயங்கர கம்பீரமா நம்ம நாகராஜன் உள்ள போறாரு. ஒரு நீல வராண்டாவில் உலகுன அந்த மக்களை எல்லாம் பார்த்து மண்ணாங்கட்டிக்கு வாயே அடைச்சிருச்சு. என்னடா இங்க இருக்கிற மனுஷங்க கட்டியிருக்கிற வேட்டி வெள்ளை நான் இது வரைக்கும் ஜென்மத்துல பார்த்ததே இல்லையே, என்ன வேட்டி என்ன சட்டை, எந்த தறிக்காரன் தான் இதை நெஞ்சான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் முதலமைச்சர் கூட சமமா உட்காந்து பேசுறவங்க இப்படித்தானே இருக்கணும் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டே வர்றான். எதிரில் பார்க்குற எல்லாருக்கிட்டே அண்ணே அண்ணே வணக்கண்ணா, ஆ சரிண்ணே முடிச்சிடலாண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, பார்த்துக்கலாண்ணா பார்த்துக்கலாண்ணே அப்படின்னு சிலர்கிட்ட போய் பேசுகிறான். சிலர்கிட்ட போய் நாகராஜன் அப்படியே பவ்யமாக பேசுகிறான். சிலர்கிட்ட அப்படியே கம்பீரமாக பேசுகிறான். சிலர்கிட்ட கை கட்டி நின்றுட்டு பேசுகிறான். இதெல்லாம் மண்ணாங்கட்டி பார்த்துட்டு பார்க்கும்போதெல்லாம் மண்ணாங்கட்டி கை காட்டி காட்டி பேசும்போது மண்ணாங்கட்டிக்கு வயிற்றுல அப்படியே பால் பார்க்குற மாதிரி, இந்த நாகராஜன் தான் எவ்வளவு அக்கறையா நம்மளை பற்றி ஏதோ சொல்லி சொல்லி பேசுது, நம்ம பாப்பாவுக்கு வேலை விஷயமா தான் பேசுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு பேசுறவங்க எல்லாருமே மண்ணாங்கட்டி திரும்பி பார்க்கும்போது இவன் அப்படியே அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு அவங்கள பார்த்து ஒரு கும்பிடு போட்டான். சாமி தொற, எங்கள் வீட்டு பாப்பாவுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துட்டீங்கன்னா என் தோல்லையே செருப்பு தைச்சு போட்டுருவேன் அப்படின்னு மனசுக்குள்ள அவன் நினச்சிக்கிட்டான்.
மதியம் ரெண்டு மணிக்கு தான் அண்ணன் கோட்டைக்கு வர்றாரு. மண்ணாங்கட்டி பார்த்தியுமே, அடடா என்ன மண்ணாங்கட்டி நீயா அப்படின்னு கேட்குறாரு. நம்மளை பார்த்ததையுமே அண்ணன் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாரு. என்ன அண்ணனோட பெருந்தன்மை அப்படின்னு அவ்வளவு அவனுக்கு ஒரு நெகிழ்ச்சி. அப்படியே கும்பிட்ட கையோட அந்த கையை அவிழ்க்காம அப்படியே மண்ணாங்கட்டி நிற்கிறான். கையெடு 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 அப்படின்ட்டு, மண்ணாங்கட்டி உன் தங்கச்சி விஷயமா இன்னைக்கு நான் பெரியவங்க கிட்ட காலையில பேசினேன் அப்படின்னு சொன்ன உடனே, அண்ணே நீங்க சொன்னதை கொண்டு வந்துட்ட அப்படின்னே அப்படின்னு நாகராஜன் சொல்றாரு. ஆமாண்ணே நீங்க சொன்னீங்க இல்லையா எப்படி முடிச்சு கொடுத்துருவீங்கன்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்றா. கவலைப்படாதீங்க மண்ணாங்கட்டி, பெரியவங்களும் ஆகட்டும்னு சொன்ன மாதிரி தான். இந்த சின்ன சின்ன ஆளுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை பண்றாங்க, அவங்கள சரி கட்டுறதுக்காகத்தான் இந்த பணம், அதெல்லாம் உங்க பாப்பாவுக்கு உறுதியா வேலை அப்படின்னு சொன்ன உடனே மண்ணாங்கட்டிக்கு தாங்க முடியல. அப்படியே கண்ணில் தண்ணி வலிய வலிய வலிய, அண்ணே நீங்க தான் எங்க பாப்பாக்கு எனக்கெல்லாம் கும்பிடுற தெய்வன்னு அப்படின்னு அவ்வளோ நெகிழ்ந்து போய் நிக்கிற. ஏய் என்னது இது, ச்சே அழாத அழாத, இதெல்லாம் ஒரு பெரிய இதா, நம்ம தொகுதி மக்களுக்கு பண்ணாம நான் யாருக்கு பண்ண போறேன்? இங்க பார், இந்த அந்த காசு கீசு அந்த பணம் விஷயமெல்லாம் என் கையில நான் தொடுறதில்ல, அதெல்லாம் அந்த நாகராஜ் கிட்ட கொடுத்துரு, அவன் எல்லாத்தையும் பார்த்துக்குவான், எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நாகராஜ் பத்திரமா கொண்டு போய் ஸ்டேஷன்ல நீயே வண்டி ஏற்றி விட்டுறேன்னு அப்படின்னு அன்ப அண்ணா வந்து ரொம்ப அன்பான தொனியில சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம். மண்ணாங்கட்டிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அவ்வளோ ஒரு அண்ணன் நம்மளை ஞாபகம் வச்சிருக்கிறது சரி, வேலையை முடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்றதெல்லாம் எவ்வளோ பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லி நெகிழ்ந்து போய் நிற்கிறா. சரிங்க மண்ணாங்கட்டி, எனக்கு வேலை இருக்குது, நான் இது பண்றேன், போய் பார்க்கணும் அதெல்லாம். இனி நாகராஜ் கையில பொ பொறுப்பு ஒப்படைச்சாச்சு, எல்லாம் அவன் பார்த்து முடிச்சு கொடுத்துருவான், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தோளை தட்டிட்டு அண்ணா உள்ள போயிட்டாரு. மத்தியானம் ஒரு பிரம்மாண்டமான ஹோட்டல்ல இவங்கெல்லாம் தான் முக்கியமான நபர்கள் அப்படின்னு ஒரு மூணு பேரை கூட்டிட்டு போய் அவங்களுக்கு விருந்து கொடுக்கணும்னு சொல்றா. அங்க சர்வர்களுடைய நடை உடை பாவனை பார்த்தே இவனுக்கு பசி போயிருச்சு. சர்வர்னா ஊர் சைடு தொடைக்கு மேல வேட்டிய வலிச்சு கட்டிக்கிட்டு அப்படித்தானே இருப்பாங்க, இங்க என்னடா இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு அவனுக்கு பயங்கர இதா இருக்கு. அப்படியே டம்ளர்ல ஓசையே படாம பாட்டில சாய்ச்சு பானங்களை நிரப்புற நேர்த்தி என்ன, குனிஞ்சு குனிஞ்சு ஒரு மகாராஜாக்கு முன்னாடி சேவகர்கள் மாதிரி அவங்க நிக்கிற பாவனை தான் என்ன அப்படின்னு மண்ணாங்கட்டிக்கு ஒரு பெரிய மனுஷன் மாதிரி ஒரு சந்தோஷமாயிருச்சு முதல் முறையா. சாப்பிட்றவங்களாம் என் பணத்துல தான் சாப்பிட்றாங்க அப்படின்னு ஒரு மகாராஜா தர்ம பிரபு மாதிரி நினைக்க ஆரம்பிச்சுட்டான். அப்படியே விதவிதமான உணவுப் பொருட்களா தட்டுல வருதும் மறையுதும் இவனுக்கு பார்த்துட்டு ஆச்சரியம். நல்லா வயிற்றுக்குள்ள சும்மா நிரப்பிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட பில்லு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பக்கம் வந்துருச்சு.
இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே மண்ணாங்கட்டிக்கிட்ட தள்ளுறாங்க. வழக்கம் போல் மண்ணாங்கட்டி அந்த மஞ்சப்பையிலேருந்து அந்த பழம் காகித பொட்டலத்தை பிரித்து எடுத்து கொடுக்குறான். சந்தோஷத்தோடு எடுத்து கொடுக்குறான். வந்தாச்சு, ட்ரெயின் கிளம்புற நேரம் ஆயிடுச்சு. இப்போ மண்ணாங்கட்டி ஓடி போய் நாகராஜ் கையை பிடிச்சிட்டு, அண்ணே அண்ணே உங்களை தானே தெய்வமாக நம்புற, பெற்றவங்களையும் முழுங்கிட்டு புருஷனுங்களும் வாழ முடியாமல் விட்டுட்டு அந்த பொட்டை புள்ள காஞ்சு போன சிறகோட்டை வந்து நிற்குதுன்னே, அதுக்கு நீங்கள் தானா மனசு வைக்கணும், அதுக்கு ஒரு வேலை எப்படியாவது வாங்கணும்னே அப்படின்னு சொல்லிட்டு படால்னு நாகராஜனோட காலில் விழுந்துடுறான். ஒரு பெரிய கும்பலே அங்கே கூடிருச்சு. அவனோட கண்ணீரும் அவன் காலில் விழுந்ததை பார்த்த உடனே நாகராஜனுக்கு யாரோ சாட்டையால் அடித்த மாதிரி இருந்தது. ஐயோ என்னங்க மண்ணாங்கட்டி, எந்திரிங்க எந்திரிங்க, கவலைப்படாமல் ஊருக்கு போங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வண்டி ஏற்றி விட்டுட்டான். வண்டி புறப்படுற வரைக்கும் கூப்பின கையோடையும் அழுத கண்ணுமா இருந்த மண்ணாங்கட்டி, அண்ணே எப்படியாவது பாப்பாவுக்கு வேலையை முடிச்சு கொடுத்துருங்கண்ணே, நீங்கள் என் தெய்வண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறான். ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேட் அவன் வண்டி ஏற்றி விட்டார். அப்போ அந்த பையில் இருக்கிற பணத்தை எடுத்து இவங்க கிட்ட கொடுத்துட்டாரு. நாகராஜன் வாங்கிட்டு இந்த பையில் இருக்கிற பணத்தை தொட்டு பார்க்குறாரு. நோட்டு அப்படியே ஈரத்தில் பிசு பிசுக்குது. மண்ணாங்கட்டியோட அந்த அழுத முகம் நினைவில் வருது. அது கண்ணீரா, அது அவனோட வேர்வை. காலில் விழுகும்போது அப்படியே சொரேல் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு நாகராஜன் மனசை கூட அசைச்சிருச்சு. எப்படியாவது இந்த மண்ணாங்கட்டியோட தங்கைக்கு வேலை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு முதல் முறையாக நாகராஜ் நினைக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாரு. இன்னும் நிறைய கதைகளை கேளுங்கள். வார வாரம் நிறைய எழுத்தாளர்களுடைய மிகச்சிறந்த சிறுகதைகளை உங்களுக்காக நாங்கள் சொல்கிறோம். கேட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அன்பும் நன்றியும் நட்புகளே.